கண்டனம் இருந்துச்சால நிலத்தடி நீர் நீங்க வரி விதிச்சீங்கனா ரொம்ப நல்லா இருக்காது. ட்ரெயின் டிக்கெட்டே அடைங்க போற கிணறுனங்க முதல்ல இருந்து சொல்லிருக்கறாங்க. தலையரே சொல்லி இருக்காங்க. நிலத்தடி நீர் எப்படி வரி விதிக்க முடியும்? எப்படி அது சரியா இருக்காது சண்டா. நம்ம வியாபாரிகள் கண்டன இருக்காங்க. நிலத்தடி நீர் வரி. புறாங்க.

அப்படி ஏதாவது ஒவ்வாத மக்களுக்கு ஒவ்வாத ஒரு சட்டம் வருமானால் நம்முடைய தலைவர் முடிவெடுத்து நீ கேட்பார்கள் கேட்கவில்லை என்று சொன்னால் என்ன மூலமாக தான் இன்னைக்கு கூட்டத்துடைய முக்கியம் வந்து நாளைக்கு ஒன்னாம் தேதி இன்னைக்கு தலைவர் வந்து உறுப்பினர் சேர்க்கைய முறைப்படி பத்திரிகையாளர் சந்தித்து சொல்றாரு மூணாம் தேதி முறைப்படி ஆரம்பிக்கிறாங்க அதே நேரத்தில் நம்முடைய வலைதள பொறுப்பாளர்களை அழைச்சி எப்படி உறுப்பினர் சேர்க்கணுங்கிறத ஆப்போடு சேர்த்து சேர்க்கணுங்கிறது சொல்லி கொடுத்துருக்காங்க அதை கத்துக்கிட்டு எல்லாரும் உறுப்பினர் மூணாம் இருந்து தலைவர் ஆரம்பிக்கும் போது நம்ம நிறைய செய்யணுங்கிறது பெரிய பிரகாசமா இருக்கு ஏற்கனவே வெற்றி பெற்றது போல மீண்டும் கடகம் தான் வெற்றி பெறும் கழகத்தை சார்ந்தவர்கள் தோழமை கட்சி கழகத்தோடு இருக்கிறவர்கள் தான் வெற்றி பெறுவார் வெற்றி பெறுவோம்